ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பேக்கரி ஸ்டைலில் குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். சிம்பிளாக சூப்பராக செஞ்சிடலாம். நம்மளுக்கு பேக்கரியில் கிடைக்கிற அதே மாதிரியான நல்ல ஜூஸியாக சாஃப்டான குலாப் ஜாமுன். நான் இதில் எல்லா டிப்ஸும் ட்ரிக்ஸ்லாம் சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பாருங்கள். ஈஸியாக நீங்கள் பண்ணிடலாம். பேக்கரியில் கிடைக்கிற அதே சுவையிலே இருக்கும். வீட்டிலே கொஞ்சம் கூட விரிசல் இல்லாமல் சுவையாக செஞ்சிடலாம். வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், நல்ல ஜூஸியான குலாப் ஜாமுன் எப்படி செய்கிறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். இதுக்கு முதல்ல இந்த மாதிரி MTR gulab jamun mix எடுத்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட எந்த குலாப் ஜாமுன் மிக்ஸ் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இதை தான் நீங்கள் எடுக்கணும் இல்லைன்னு இல்லை. நீங்கள் எதை எடுத்துக்கிட்டாலும் இந்த மெத்தடில் செஞ்சுக்கோங்க. நான் இந்த மாதிரி MTR gulab jamun mix எடுத்துக்கிட்டேன். நான் இன்றைக்கி ஒரு பேக்கெட் தான் சேர்த்து செய்ய போகிறேன். இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தில் இதை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சரியாக ஒரு பேக்கெட் அளவு சேர்த்துருக்கேன். இந்த அளவுக்கு நம்மளுக்கு ஒரு பேக்கெட்டில் மாவு இருக்கும். இப்போ இதை நல்லா இந்த மாதிரி உதுத்து விட்டுக்கலாம். கொஞ்சம் கட்டி கட்டியாக இருக்கும். இப்போது இதில் காய்ச்சின பால், அதாவது காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்துக்கிறேன். இதை சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பால் சேர்த்து செய்யல உங்களுக்கு குலாப் ஜாமுன் நல்லா ஜூஸியாக கிடைக்கும். டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி நீங்கள் சேர்த்து செஞ்சு பாருங்கள். நீங்கள் தண்ணி சேர்த்து மாவு பிசைகிறத விட இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சம் கொஞ்சமாக பால் சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். நம்ம பால் மொத்தமாக சேர்த்துடக்கூடாது, அப்புறம் நம்மளுக்கு ஒழுங்காக வராமல் போயிடும். அதனால் இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து பிசைஞ்சுக்கலாம். கண்டிப்பாக இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இந்த மாதிரி பால் சேர்த்து செய்கிறதால நம்மளுக்கு நல்ல டேஸ்ட் கொடுக்கும். இப்போ இதை நம்ம நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சுக்கலாம். அதே மாதிரி நீங்கள் ரொம்ப அழுத்தம் கொடுத்து பிசையக்கூடாது. உங்களுடைய விரல்களுடைய நுனிகளில் தான் இப்படி உதுத்த மாதிரி பிசைஞ்சுக்கணும். இங்கே பாருங்கள், இந்த நான் பண்ணுறல இந்த மாதிரி நம்ம சப்பாத்தி பரோட்டாக்கு மாதிரி ரொம்ப ஹார்டாக பிசைஞ்சோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லா சாஃப்டாக கிடைக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். கடைசியாக இதில் இன்னொரு முக்கியமான டிப், நெய் சேர்த்துக்கணும். இந்த மாதிரி நெய் சேர்க்குறதால நம்மளுக்கு பேக்கரியில் கிடைக்கிற அதே சுவையிலே இருக்கும். நீங்கள் சரியாக ஒரு ஸ்பூன் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் சேர்த்து நல்லா இந்த மாதிரி சாஃப்டாக கலந்து விட்டுருங்க.
இந்த நெய்யை நீங்கள் கடைசியாக தான் சேர்த்துக்கணும். இப்போது இதை அப்படியே வச்சிடலாம். அடுத்து கையில் கொஞ்சமாக நெய் இல்லை எண்ணெய் அப்ளை பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து உங்களுக்கு எந்த மாதிரி ஷேப் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் திரட்டி எடுத்துக்கோங்க. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் ரவுண்டாக பால் மாதிரியும் பண்ணிக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி நீல வாக்குலையும் பண்ணிக்கலாம். அது உங்களுடைய விருப்பம். உங்களுக்கு எந்த சைஸ் எந்த ஷேப் வேணுமோ அதெல்லாம் நீங்கள் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து தேய்ச்சி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எந்த அளவு, பெரிய அளவு வேணாலும் சின்ன அளவு வேணாலும் உங்களுடைய விருப்பம்தான். எந்த அளவுகளில் வேணாலும் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் எடுத்து வைக்கிறதால உங்களுக்கு ஈஸியாக இந்த மாதிரி திரட்டி எடுத்துடலாம். இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சம அளவுகளில் எல்லாத்தையும் இந்த மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபஸ்ட்டு பால் மாதிரி பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இந்த மாதிரி நீல வாக்கில் திரட்டிக்கோங்க. அவ்வளோதான், இந்த ஷேப் நம்மளுக்கு கிடச்சிரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி உள்ளங்கை ரெண்டையும் வச்சு ப்ரெஸ் பண்ணி பால் மாதிரி ரவுண்டாக பண்ணிவிட்டு கடைசியாக நீல வாக்கில் தேய்ச்சிங்கன்னா இந்த ஷேப் உங்களுக்கு கிடச்சிரும். அடுத்து நம்ம பாகு எடுத்துக்க போகிறோம். இந்த மாதிரி மெஷரிங் கப்பில் சரியாக 2 கப் அளவு நான் சர்க்கரை சேர்த்துக்கிறேன். 2 கப் அளவு சர்க்கரை, அதே மெஷரிங் கப்லேயே தண்ணி சேர்த்துக்கலாம். 2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இது நம்மளுக்கு கம்பி பதம்லாம் தேவையில்லை, பாகு மாதிரி காய்ச்சி எடுக்கணும். பாகு மாதிரி காய்ச்சினா போதும். இதில் எந்த ஒரு கம்பி பதமும் வேணாம். இந்த இடத்துல தான் உங்களுக்கு ஒழுங்காக வராமல் போகும். அதனால் நீங்கள் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். முதல்ல நம்மளுக்கு நல்லா சர்க்கரை கரையணும். அந்த மாதிரி நல்லா கரைச்சிக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இங்கிட்டு நம்ம இந்த மாதிரி சைஸ்க்கு திரட்டி வச்சுருக்கோம். இதை எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்க வேண்டியதான். எண்ணெயை இப்போ இந்த மாதிரி மிதமான சூட்டில் வச்சு ஒரு பால் போட்டு பாருங்கள். போட்ட உடனே கொஞ்சம் பபிள்ஸ் வந்து இந்த மாதிரி மேலே வரும். அப்போ தான் நம்மளுக்கு எண்ணெய் சரியான பதம் டெம்பரேச்சரில் இருக்குன்னு அர்த்தம். இப்போது எல்லா உருண்டைகளையும் நம்ம சேர்த்துக்க வேண்டியதுதான். இந்த மாதிரி போட்டோன்னே பபிள்ஸ் வந்து அப்புறம் மேலே வந்துடும். இதுதான் நம்மளுக்கு கரெக்டான டெம்பரேச்சர், நம்மளுடைய எண்ணெய் சூடு. இப்போது இது எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுங்க. அடுத்து எப்போதுமே நம்ம குலாப் ஜாமுன் பண்ணையில் கரண்டியை வச்சு இந்த மாதிரி எண்ணெயை லைட்டாக சுற்றி விடணும். இந்த மாதிரி சுற்றி விட்டிங்க அப்படின்னா கொஞ்சம் கூட நம்மளுக்கு விரிசல் இல்லாமல் சூப்பராக கிடைக்கும் நம்மளோட குலாப் ஜாமுன். இந்த மாதிரி எண்ணெயை சுற்றி விடுறதால நம்மளுக்கு எல்லா பக்கட்டும் கலந்து வெந்து வரும், சமமாக நம்மளுக்கு வெந்து வரும். நீங்கள் எண்ணெயை இந்த மாதிரி பண்ணையில் எண்ணெய் ஊற்றிடாமல் பார்த்துக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி கலந்து விடுங்க. இப்போது நம்மளுக்கு நல்லா கோல்டன் ப்ரௌன் வந்துருச்சு. கொஞ்சம் கூட எண்ணெய் இல்லாமல் எல்லாத்தையும் ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்க வேண்டியதான். பாருங்கள், கொஞ்சம் கூட நம்மளுக்கு விரிசல் இல்லை. இப்போது நம்மளுக்கு நல்லா சர்க்கரை பாகு கரைஞ்சிருக்கு பார்த்தீங்களா? நம்ம லோ ஃப்ளேமில் வச்சுருந்தோம்ல, அதில் நம்ம இந்த குலாப் ஜாமுன் எல்லாத்தையும் சேர்த்துக்கலாம். அடுப்பை லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இது எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்கலாம். அடுப்பில் லோ ஃப்ளேம்லேயே நல்லா கொதிச்சுக்கிட்டே இருக்கணும். நம்மளுக்கு கம்பி பதம் பாகு பதம் எதுவுமே தேவையில்லை. சர்க்கரை கரைஞ்சால் மட்டும் போதும். நீங்கள் இந்த மாதிரி உருண்டைகளை சேர்த்து லோ ஃப்ளேமில் கிளறி விட்டுக்கிட்டே இருங்க. லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா கொதி வருது. இது வந்து நம்மளுக்கு பாகு பதம் வந்துடவே கூடாது. நீங்கள் இந்த மாதிரி கலந்து விட்டுக்கிட்டே இருந்து செக் பண்ணிக்கோங்க. நம்மளுக்கு பாகு பதம்னா இந்த கம்பி பதம் இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரியும் பிசுபிசுப்பு தன்மையும் வரக்கூடாது. நீங்கள் அடிக்கடி இந்த மாதிரி கரண்டியை வச்சு கையில் தொட்டு பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு 5 நிமிஷம் கொதிச்சா போதும். நல்லா நம்மளுக்கு வெந்து வரணும். அதாவது அந்த ஜீரா வந்து நம்ம குலோப் ஜாமுனில் இறங்கும். இதுதான் பேக்கரி ஸ்டைல் குலாப் ஜாமுன். நம்மளுக்கு பேக்கரியில் நல்லா உதிரி உதிரியாக நல்லா ஜீரா குலோப் ஜாமுனில் இறங்கி தனியாக விற்பாங்க பாருங்கள், அது இந்த டிப் தான். இப்போ நான் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். இது எதனாலனா நம்மளுக்கு கம்பி பதமோ பாகு பதமோ வந்துடக்கூடாது. அடுப்பு லோ ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும். அப்படி வந்துருச்சுன்னா நம்மளுக்கு ஸ்டிக்கி ஆயிரும். அதனால தான் இப்போது இந்த மாதிரி கலந்து விட்டுக்கலாம். அவ்வளோதான். நம்மளுக்கு 5 நிமிஷத்துலேயே நல்லா இந்த மாதிரி உப்பெல்லாம் வந்துடும். இதுதான் நீங்கள் கண்டுபிடிக்கிறது. நல்லா உப்பிரும். இப்போது எடுத்துட வேண்டியதான். ஒரு பிளேட்டில் நீங்கள் ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஜீராவை சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு பிளேட்டில் ஒட்டிட்டு வந்துடும், பிஞ்சு போயிடும். அதனால் இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். கொஞ்சமாக எல்லாத்துலேயும் ஜீரா சேர்த்துட்டு இப்போது ஒவ்வொரு உருண்டைகளாக எடுத்து இந்த பிளேட்டில் அடுக்கி வச்சிட வேண்டியதான், ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிட வேண்டியதான். உங்களுக்கு எந்த அளவுக்கு ஜீரா வேணுமோ அந்த அளவுக்கு வச்சுக்கலாம். இல்லை உங்களுக்கு ஜீராவே வேணாம், கம்மியாக போதும்னா நீங்கள் நல்லா அதில் இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிக்க விட்டுற வேண்டியதான். அவ்வளோதான், சூப்பரான குலாப் ஜாமுன் உங்களுக்கு தயாராயாச்சு. கண்டிப்பாக இந்த மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சூப்பரான ஜூஸியான குலாப் ஜாமுன் பேக்கரி ஸ்டைலில் வீட்டிலே தயாராயாச்சு. கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள் எவ்வளோ அட்டகாசமாக இருக்குன்னு. கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு பாருங்கள், சூப்பராக வரும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.